ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய கைது, பின் பிணையில் விடுதலை, மருத்துவமனையில் அனுமதி. அதுபோல மகிந்த ராஜபக்சே மீது தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய 14 வழக்கு. இந்த வழக்குகளை மையப்படுத்திய நகர்வுகள் மகிந்த ராஜபக்சே மீது எடுக்கப்படுமா? இதற்கு மகிந்த ராஜபக்சே தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துகள் என்ன? அதுபோல ரணில் விக்ரமசிங்கேயுடைய கைதை மையப்படுத்தி அனுரா அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய செய்தி என்ன? முதன் முதலாக அவர் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துகள் என்ன? ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டார் என்பதை மையப்படுத்தி சர்வதேச நாடுகள் கொடுத்த அழுத்தங்கள் என்ன? அனுரா ஆட்சியாளர்கள் இதை குறித்து சொல்லியிருக்கக்கூடிய விடயங்கள் பேரதிர்ச்சியாக இருக்கிறது. உண்மையிலே ரணில் விக்ரமசிங்கேயுடைய கைதின் பின்னணியில் என்ன நகர்வுகள் அரங்கேறிக் கொண்டு இருந்தது என்பது ஒரு மர்ம படமாகவே இருக்கிறது என்பதுதான் நிஜம். இந்த விடயங்களை குறித்து இந்த காணொலியில் நாம் தெளிவாக அனைத்து செய்திகளையும் பார்க்கலாம். அதற்கு முன்பாக எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளிக்கவில்லை என்றால் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் அனைத்தும் உங்களை வந்து அடைவதற்கான களத்தை அது கொண்டதாக அமையும். நீங்கள் ஆதரித்தால்தான் எங்களுடைய அடுத்த நகர்வுக்கு நாங்கள் செல்வதற்கான ஒரு களத்தை கொண்டதாக அது அமையும். ரணில் விக்ரமசிங்கேயுடைய கைது, கைதின் பின்னணியில் இருந்த விடயங்கள் என்ன, எதற்காக அவர் கைது செய்யப்பட்டார் போன்ற அனைத்து விடயங்களிலும் சமீப காலங்களாக ஊடகங்கள் எடுத்து வைத்து கொண்டு இருக்கின்றன அந்த செய்திகள். எனவே அதை குறித்த அனைத்து தகவல்களும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஆனால் ரணில் விக்ரமசிங்கே நீதிமன்றத்தில் பிணை கோரிய விடயமும், பிணை எடுப்பதற்காக திரண்டு சென்ற சட்டத்தரணிகள் நீதிமன்றத்திற்குள் அவர்கள் புகைப்படம் எடுத்து அதை தங்களுடைய சமூக வலைதளங்களில் வெளியிட்டு தங்களுடைய செயல்பாடுகளை அவர்கள் பகிரங்கப்படுத்தி இருக்கக்கூடிய விடயமும் பெரும் சர்ச்சைகளை கிளப்பி இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய உடல்நிலை மோசமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் நீதிமன்றத்திற்கு அவரால் வர முடியாது என்கின்ற அடிப்படையில் காணொலி வாயிலாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன என்பது நிஜம். அந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட அதே வேளையில் ரணில் விக்ரமசிங்கேவை பிணையில் எடுக்க வேண்டும் என்று ரணிலின் ஆதரவாளர்கள் அல்லது ரணில் சார்பாக உள்ளவர்கள் திரட்டியிருந்த சட்டத்தரணிகள் 300க்கு மேற்பட்டவர்கள் என்பது செய்தி.
நீதிமன்றத்தை மையப்படுத்தி நடக்கக்கூடிய எந்த நிகழ்வுகளும் சமூக வலைதளங்களுக்கு செல்லக்கூடாது என்ற ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது. அதுபோல நீதிமன்றத்திற்குள் யாரும் புகைப்படமோ காணொலியோ எடுக்கக்கூடாது என்கின்ற ஒரு கட்டுப்பாடும் இருக்கின்றன. ஆனால் ரணில் விக்ரமசிங்கேயுடைய சட்டத்தரணிகள் அங்கு கூடிய விடயங்களையெல்லாம் அவர்கள் புகைப்படங்களாக எடுத்து வெளியிட்ட காரணத்தினால் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வதற்கான களமோ அல்லது விசாரணை செய்வதற்கான களங்களோ நடைபெறலாம் என்ற எதிர்பார்ப்பு இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கேவிற்கு பிணை கிடைத்து விட்டது. அவர் மீண்டும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். மருத்துவமனை செய்தி குறிப்பின் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய அந்த இருதயத்தில் 3 அடைப்புகள் இருப்பதாக சொல்கின்றார். அந்த இரத்த குழாயில் இருதயத்தை பொறுத்த மட்டில் அந்த இருதயம் மேலும் கீழும் இயங்குவதற்கு 3 இரத்த குழாய்கள் உதவி புரியும். இந்த இரத்த குழாய்களில் ஏதாவது ஒரு இரத்த குழாயில் அடைப்பு ஏற்பட்டாலும் அந்த இதயம் சுருங்கி விரியக்கூடிய தன்மையை இழந்துவிடும். அப்படிப்பட்ட தன்மையை இழக்கக்கூடிய சூழலில் அந்த இருதயம் அப்படியே நின்றுவிடும். எனவே அது மாரடைப்பு ஏற்படுவதற்கான ஒரு களத்தை கொண்டு வந்து அமைந்துவிடும். தற்பொழுது ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு 3 அடைப்புகள் இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். அந்த 3 அடைப்புகளும் ஒரு குறிப்பிட்ட இரத்த குழாயில் இருக்கிறதா அல்லது வேறு இரத்த குழாய்களில் இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் இருக்கின்றன. அந்த ஒரே இரத்த குழாயில் இருக்கக்கூடிய சூழலில் அதை அப்புறப்படுத்துவதற்கான களங்கள் விரைவாக எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அல்லது அது அறுவை சிகிச்சை முறைப்படி செய்ய ஏற்பாடுகள் செய்யப்படுகிறதா என்கின்ற கேள்விகள் இருக்கின்றன. எனவே ரணில் விக்ரமசிங்கே இப்பொழுது தன்னுடைய உடலை பாதுகாத்துக் கொள்வதற்கான களத்தை எடுத்துக்கொண்டு அவர் மருத்துவமனையில் இருக்கிறார். அதன் பின்பு அவர் வெளியே வந்த பின்பு அரசியலில் ஒரு பெரிய மாற்றம் நிகழலாம் என்ற செய்தி எடுத்து வைக்கப்படுகின்றது. ரணில் விக்ரமசிங்கே எதிர்க்கட்சி தலைவர்கள் பலரிடம் அவர் இந்த அரசை அகற்ற வேண்டும், அதற்கான களங்களை எடுப்பதற்கு நீங்கள் என்னோடு இணைந்து செயல்படுங்கள் என்ற கோரிக்கையை அவர் எடுத்து வைத்திருக்கிறார். அதன் அடிப்படையில் பல எதிர்க்கட்சிகளை சார்ந்தவர்கள் ரணில் விக்ரமசிங்கேயோடு கைகோர்த்து கொண்டு பயணிக்கக்கூடிய களத்தை எடுத்திருக்கிறார்கள் என்பதாகவும், இதனால் அனுராவுடைய ஆட்சிக்கு பெரும் சிக்கல் ஏற்படுவதற்கான ஒரு களம் அமையலாம் என்கின்ற கருத்துகள் வருகின்றன. ஆனால் அனுரா ஆட்சியாளர்கள் இதை குறித்து கவலை அடைந்திருக்கிறார்களா என்றால் இல்லை. நேற்று கொழும்பில் ஒரு கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது இந்த விடயத்தை மையப்படுத்தி அனுரா அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து ஒன்றுதான். எங்களை பொறுத்த மட்டில் ஊழல்வாதிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்.
சட்டத்தின் முன்பு அனைவரும் சரிசமம்தான். செப்டம்பர் மாதம் நாங்கள் புதிய சட்ட வரைவை கொண்டு வருகின்றோம். அந்த சட்ட வரைவின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் பிரதமர்கள் அல்ல முன்னாள் மந்திரிமார்கள், அமைச்சர்கள் இவர்கள் யாருமே தற்பொழுது அவர்கள் அரசு இடங்களை உபயோகப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள், அதில் தங்கி இருக்கின்றார்கள். அனைத்துமே திருப்பி எடுக்கப்படும். அவர்களுடைய சொந்த இடங்களில் தங்குவதற்கும் அவர்கள் சொந்த வாகனங்களை உபயோகப்படுத்துவதற்கான களம் உருவாக்கப்படும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே அனுராவை பொறுத்தமட்டில் மிக தெளிவாக தன்னுடைய செயல்பாடுகளை வரையறுத்து கொண்டு பயணிக்கிறார் என்பதாகத்தான் அவருடைய கருத்துகளிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த சூழலில் மஹிந்த ராஜபக்சே இப்பொழுது பிதட்டலை ஆரம்பித்திருக்கின்றார். என் மீது 14 வழக்குகள் இருக்கின்றன. இந்த வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய களங்கள் அமையலாம். அப்படி ஒரு களம் அமைந்தால் கூட நான் கவலைப்பட மாட்டேன். இந்த ஆட்சியாளர்கள் தவறான கோணத்தில் பயணிக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்பதை காலம் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் என்ற விடயத்தை மஹிந்த ராஜபக்சே எடுத்து வைத்திருக்கின்றார். 14 வழக்குகளும் மீண்டும், அதாவது அந்த வழக்குகள் விசாரணைக்கு வருவதற்கான களம் அமைந்து விடுமா என்கின்ற கேள்விகளோடு அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் சட்ட தரணிகளோடு ஒரு கலந்தாய்வை மேற்கொண்டு எப்படி இந்த வழக்குகளை சந்திக்கலாம் என்கின்ற கோணத்தில் அவர்கள் வேகம் கட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் தற்பொழுது உள்ள சூழலில் மஹிந்த ராஜபக்சே மிகவும் பயந்து போய் இருக்கிறார் என்கின்ற ஒரு கருத்தை தான் நாம் பார்க்க முடிகின்றது. இன்னொரு விடயம், ரணில் விக்ரமசிங்கேயுடைய கைது. இந்த கைதிற்கு சர்வதேச நாடுகள் பெரும் நெருக்கடியை கொடுத்தது. இந்தியா கூட இந்த விடயத்தில் அனுரா அவர்களோடு ஒரு பேச்சுவார்த்தைக்கு களம் அமைத்தது. ஜூலி அவர்கள் கூட இந்த, அதாவது அமெரிக்காவின் இலங்கை தூதர் ஜூலி அவர்கள் கூட இந்த விடயத்தை மையப்படுத்தி அனுரா ஆட்சியாளர்களோடு ஒரு கருத்து ஆய்வை மேற்கொண்டார்கள் என்கின்ற செய்திகள் எல்லாம் பரவலாக பேசப்பட்டது உண்டு. ஆனால் தற்பொழுது அனுரா ஆட்சியில், அதாவது அனுரா கட்சியின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய கருத்துகள் பெரும் அதிர்ச்சியாக இருக்கிறது என்பதுதான் நிஜம். ரணில் விக்ரமசிங்கே அவர்களை விடுதலை செய்யுங்கள் என்று எந்த நாட்டை சார்ந்த உயர் அதிகாரிகளோ தலைவர்களோ இலங்கை ஆட்சியாளர்களிடம் இதுவரை எந்த கருத்துகளையும் பதிவிடவில்லை. அவர்களுக்கு தெரிந்திருக்கின்றது ரணில் விக்ரமசிங்கே செய்த குற்றத்திற்காகத்தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற விடயம் தெரிந்திருக்கிற காரணத்தினால் அவர்கள் மௌனமாக இருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை.
அனுரா அவர்களுடைய கட்சியின் சார்பில் அல்லது ஆட்சியாளர்கள் சார்பில் எடுத்து வைக்கப்படுகின்றது. ஆனால் ரணில் விக்ரமசிங்கேயின் ஆதரவாளர்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். சுமார் 200 கோடி ரூபாய் மதிப்புள்ள தன்னுடைய வீட்டை இந்த நாட்டிற்காக கொடுத்துவிட்டு சென்றிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் மனிதர் ரணில் விக்ரமசிங்கே. அப்படிப்பட்டவர் ஒரு 20 கோடி பணத்திற்காக தன்னுடைய சுய மரியாதையை விட்டு கொடுத்து அவர் பயணித்திருப்பாரா? இது திட்டமிட்டு அரசியல் நாடகத்தை இந்த அரசு கையில் எடுத்திருக்கிறது என்கின்ற குற்றச்சாட்டுகளை ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய ஆதரவாளர்கள் அனுராவிற்கு எதிராக எடுத்து வைக்கின்றார்கள். தற்பொழுது தென்னிலங்கை அரசியல் களம் வெப்பச்சலனங்களை உமிழ்ந்து கொண்டிருக்கின்றன. கண்டிப்பாக 2-3 மாதத்தில் இது ஏற்படுத்தப் போகின்ற பாதிப்பு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தும் என்பதாகத்தான் கணிக்கப்படுகின்றது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.